மேம், delhi யில வந்துட்டு இப்போ வீடுலாம் அப்புறப்படுத்தும் நடவடிக்கைன்றது மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த மக்களுக்கு பார்த்தீங்கன்னா உதவி செய்ய தமிழக அரசு தயாராக இருக்கு அப்படின்னு சொல்லி கருத்து தெரிவிச்சிருக்காரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். உங்களோட பார்வை என்ன மேடம்?
இப்ப சென்னை அடையாறுல இருக்கிற அந்த அதனால ஆற்றுப்படுகை ஓரமா இருக்கிற வீடுகள் எல்லாம் இப்ப வந்து நம்ம முதல்வரையா வந்து அப்புறப்படுத்தினாங்க இல்லைங்க சார். அந்த மக்களுக்கு இவர் ஏதாவது செஞ்சிருக்காரான்னு நமக்கு தெரியல. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு நியூஸுமே வரல. அந்த மக்களுக்கு வந்து தனியாக வந்து வீடு வந்து கட்டி கொடுத்துருக்காங்க, இல்லாட்டினா வீடு ஒதுக்குன வீட்டுல இவங்க போய் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த நியூஸுமே நம்ம பார்க்கல. இப்ப delhi யில நடக்கிறது வந்து கோர்ட் மூலியமா தாங்க சார் இந்த நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதாவது வந்து அது வந்து கவர்மெண்ட் இடம், அதுல வந்து பல ஆண்டுகளாக ஆக்கிரமிச்சு வீடு கட்டி இருந்திருக்கிறாங்க. அதுலயுமே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 75% பேருக்கு அவங்க வேற இடம் வீடு ஒதுக்கி கொடுத்துட்டாங்க சார். இன்னைக்கு அவங்க வந்து அவங்க ஒதுக்கி கொடுத்த இடத்துல போய் வீடு ஆல்ரெடி இருக்கு, அங்க போய் இவங்க தங்கிக்கலாம், அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஒரு 25% மக்களுக்கு தான் வந்து வீடு கிடைக்கல. அதுக்கு என்ன காரணம்னா அவங்க இப்ப ரீசெண்டா தான் போய் தங்கியிருக்கிறாங்க. அந்த 75% வந்து ரொம்ப நாட்களாகவே அங்க இருக்கிறதுனால அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு எந்த பாதிப்பும் வராத வகையில அவங்களுக்கு வந்து வீடுகள் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆனா வந்து கொஞ்சம் தூரமாக இருக்குன்னு சொல்றாங்க சார், அவ்வளவுதானே தவிர மத்தவங்க எல்லாத்துக்குமே வந்து ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அப்படி கூட நம்முடைய தமிழக அரசு வந்து இந்த அடையார் சைடுல இடிக்கப்பட்ட வீடுகள் இருந்த மக்களுக்காக எந்த ஒரு உதவியுமே செய்யலைங்க சார். அவங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட், இப்ப எவ்வளவோ வீடுகள் வந்து அப்பார்ட்மெண்ட் வீடுகள்லாம் வந்து கவர்மெண்ட் கட்டியிருக்காங்க இல்லையா, அதுல கூட அவங்களுக்கு வந்து வீடுகளை ஒதுக்கி நீங்க அங்க போய் தங்குங்கன்னு சொல்லவே இல்லைங்க சார். இப்பெல்லாம் பார்த்தோம்னா அந்த இடிக்கப்பட்ட வீடுகள் எல்லாம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு மிடில் கிளாஸ் ஃபேமிலி இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அவங்களும் எவ்வளவு கஷ்டப்பட்டு வீடுகளை வந்து கட்டியிருப்பாங்க இல்லையா. அப்ப இதுக்கு முன்னாடி தெரியலையாங்க சார் அந்த இடம் வந்து ஆக்கிரமிப்பு இடம்னு தெரியலையா? எப்படி வந்து கரண்ட் கொடுத்துருக்காங்க, தண்ணீர் கொடுத்துருக்காங்க, எல்லா சகல விதமான வசதி கொடுத்துருக்காங்க, ரோடு போட்டிருக்காங்க, சாக்கடை போட்டிருக்காங்க. அப்பெல்லாம் அது வந்து கவர்மெண்ட் இடம்னு உங்களுக்கு தெரியலையாங்க சார்? இப்ப இந்த அளவுக்கு நம்ம தமிழக மக்கள் இவ்வளவு தூரம் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு delhi க்கு வந்து இவர் வந்து குரல் கொடுக்குறாரு இல்லையா. முதல் வந்து நம்ம தமிழக மக்களுக்கு குரல் கொடுக்கட்டும் சார். தமிழ்நாட்டுல 1008 பிரச்சனைகள் இருக்குங்க சார். அதெல்லாம் விட்டுட்டு இவர் delhi க்கு போயிடுறாரு. முதல் இங்க இருக்க அந்த அடையார் சைடுல இருக்க அந்த மக்களுக்கு வந்து ஏதாவது அவங்க இருக்கு தங்குறதுக்கு வந்து ஒரு வீடு வாசலை ஏற்படுத்தி கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும் சார். delhi மக்களை ரேகா குப்தா பாத்துக்கிடுவாங்க சார். ஏன்னா அவங்க ரொம்ப ஆக்டிவா இருக்கிறாங்க. இப்பயே பாருங்க எவ்வளவு பேருக்கு வீடுகளை வந்து ஒதுக்கி கொடுத்துட்டாங்க. 25 பேர் வந்து இப்ப அவங்களுமே வந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, எங்களுக்கு ஏதாவது வந்து நீங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லும்போது கண்டிப்பா அவங்க பண்ணுவாங்க சார். ஒரு பெண்ணா இருந்தாலுமே அவங்களுடைய நடவடிக்கைகள் வந்து நல்லா பாராட்டுற விதமாகத்தான் இருக்கு.
நடிகர் kamalhassan வந்துட்டு மொழி விவகாரம் வந்துட்டு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு மேம். அதனால பார்த்தீங்கன்னா கர்நாடகால படமே வந்துட்டு திரையிடக்கூடாதுன்னு உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க மேம்? மொழி விவகாரத்தை கையில் எடுக்க காரணம் என்னவா இருக்கும்?
சார் இது வந்து இவர் பர்பஸா சொன்னதாக எனக்கு தெரியலங்க சார். ஏதோ ஒரு வாய் தவறி தான் சொல்லியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். இல்ல அப்படி இல்லாட்டினா இவர் நம்ம தமிழ்நாட்டு மக்களை வந்து பிஸிப்படுத்துறதுக்காக சொன்னாரா என்னன்னு தெரியல. ஏன்னா இன்னைக்கு அவர் போய் சேர்ந்திருக்க இடம் அப்படி. அவங்க வந்து ஹிந்தி வேணாம், ஹிந்தி ஒழிக்கணும், மும்மொழி கொள்கை வேணாம், அதை ஒழிக்கணும் அப்படின்ட்டு எல்லாத்தையும் தமிழ் தான் வேணும்னு சொல்லிட்டு நம்ம மக்கள் எல்லாம் முட்டாளாக்கி ஏமாத்திக்கிட்டு இருக்க கூட்டத்துலதான் போய் இன்னைக்கு kamalhassan அவர்கள் வந்து சேர்ந்திருக்கிறாரு. ஏன்னா இவருக்காக போன தடவை ஓட்டு போட்ட மக்கள் எல்லாம் எவ்வளவு முட்டாளாக்கி இருக்காருன்னு பாருங்க. ஆக்சுவலா ஒரு மாற்றம் வேணும்னு சொல்லித்தான் மக்கள் வந்து வேற ஒருத்தவங்களை வந்து நம்ம விரும்பி போய் ஓட்டு போடுறோம். ஆனா அந்த இவருமே பாத்தீங்கன்னா லாஸ்ட்ல தன்னுடைய சுய லாபத்துக்காக இப்ப வேற கட்சியில போய் இன்னைக்கு ஆளுங்கட்சியில போய் சேர்ந்திருக்காங்க. அவங்கள குஷிப்படுத்த கூட இருக்கலாம் தமிழ் மொழியில இருந்து கன்னடம் வந்ததுன்னு. ஆக்சுவலா அதுதான் உண்மையும் கூட. பட் இவர் சொன்ன இடம் வந்து சரியில்லை. படம் சம்பந்தமா பத்தி பேசினா படத்தை மட்டும் பேசிட்டு வரணும். இன்னைக்கு அந்தந்த மாநில மக்களுக்கு அந்தந்த மொழி வந்து உயர்வு தான் சார். இப்ப தமிழ் மக்களுக்கு தமிழ் மொழி எப்படி உயர்வோ அதே மாதிரி கன்னடம் பேசும் மக்களுக்கு அந்த கன்னட மக்களுக்கு கன்னட மொழி உயர்வான மொழி தான். அப்ப இப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு டீகிரேட் பண்ணிட்டாரோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து அந்த மக்களுக்கு வந்துருச்சு. அதெல்லாம் அவங்களுக்கு கோபம் வந்து இவருடைய உருவ பொம்மை இருக்கிறது, அவருடைய போட்டோஸை செப்பலால அடிக்கிறது, ஒரு மாதிரி வசைபாடுறது எல்லாமே இந்த இதுல பாருங்க சார், எல்லா கட்சியும் ஒன்னா நிக்கிறாங்க சார். இந்த மொழி பிரச்சனையில காங்கிரஸ்காரவங்க, BJP காரவங்க, மத்த இந்து அமைப்புகள், மக்கள் எல்லாருமே வந்து ஒரே லைன்ல இருந்து kamalhassan அவர்களுக்கு வந்து அந்த எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க சார். நல்ல ஒற்றுமையா இருக்காங்க சார் இந்த விஷயத்துல. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல வந்து இந்த ஒற்றுமையை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாதுங்க சார். நம்ம இங்கிட்ட ஒண்ணு பேசினோம்னா இந்த பக்கம் ஒண்ணு இழுத்துக்கிட்டு பேசுவாங்க மத்த கட்சிக்காரங்க எல்லாருமே. இந்த ஒரு விஷயத்துல கன்னட மக்கள் வந்து ஒன்றாக நின்று kamalhassan உக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. thuglife படத்தை வந்து நாங்க எங்கள் மாநிலத்துல வெளியிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா பேசுறாங்க சார். அங்க இருக்கும் கன்னட திரைப்பட துறையுமே வந்து நாங்க வெளியிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா பேசிட்டாங்க. மினிஸ்டர் லெவல்ல இதை பேசுறாங்க சார். சிஎம் பேசுறாரு சார் இதை பத்தி. அதுதான் ஒரு பெரிய விஷயமா இருக்கு. கமலுக்கு வந்து வரலாறு தெரியல அப்படின்னு சொல்றாரு. போற போக்குல நல்லா எல்லாருமே அடிச்சு தூக்குற மாதிரி தான் சார் அந்த மக்கள் எல்லாருமே இருக்கிறாங்க.